ரோஜா டிவில இவன்தா ராஜா லேடீஸ் தான் இவனுக்கு ஓவர் ஃபேன்ஸ் இப்ப இந்த நிமிஷத்துல வந்து இல்ல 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 இந்த நொடியில இருந்து இந்த காஞ்சனா உனக்கு ஃபேன் உமா சொல்லுங்க உங்க லவர்க்கு என்ன பிரசன்ட் பண்ணி போன் போடு இப்போ போன் போட்டா லைன் கிடைக்காது ரொம்ப பிஸியா இருக்கும் உங்க லவர்க்காகவும் காதலன் படத்துல இருந்து ஒரு அழகான பாடல் வருது பார்த்து என்ஜாய் பண்ணுங்க थैंक यू நான் உங்ககிட்ட தனியா பேசணும் ஏற்பாடு பண்ணேன்

பை மேனேஜர் சீனு நீ ரொம்ப குடுத்து வச்சவையா எத்தனையோ விஐபிங்க மேடம் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு முடியாதுன்னு சொல்லிருக்காங்க அப்படியா என்ன அப்படியா மேடம் யார் தெரியுமா டுவெண்ட்டி கம்பெனிஸ்க்கு எம்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் டீமே வச்சிருக்காங்க இன்னும் சொல்ல போனா ஐம்பது மாடர்ன் ஜிம் சிட்டி ஃபுல்லா இருக்கு அந்த ஜிம்முக்கு வரவங்க எல்லாம் யார் தெரியுமா எம்எல்ஏ மினிஸ்டருங்க விஐபிங்க தான் குத்து மதிப்பா சொல்ல போனா மேடம் சொத்து மதிப்பு மூவாயிரம் கோடி தாண்டி போச்சியா இப்போ சொல்லு நீ குடுத்து வச்சவன் தானே உண்மையிலேயே நான் குடுத்து வச்சவன் சார் கொஞ்சம் தலைவர் சார் அப்படி உக்காரியா போய் சொல்றேன் என்ன இப்படி அலையிறான் என்னோட ஜொல்லு பாத்தியா இருப்பான் போல இருக்க

நேர்ல என்ன பண்ண போறியோ நமக்கு நான் காவலன் விஜய் மாதிரியே ஆயிட்டேன் யோ அந்த ரூம் மட்டும் திறக்காது நானே 10 மாசமா இருக்கேன் அந்த ரூமை திறந்து பார்த்ததே இல்ல அப்படி என்ன சார் இருக்கு இந்த ரூம்ல அதான் தான் சொல்றேன்ல திறந்து பார்த்தத இல்லன்னு தோறக்கணும்னா திறந்துருவேன் எங்க மேடம் கோச்சிக்கிட்டு உள்ளதோ நல்லதோ ஆயிடும்னு பயம் அதனால தான் விட்டுட்டேன் சரி சார் நானும் விட்டுறேன் விட்டுடியா இல்லனா மேடம் சுட்டுட போறாங்க ரைட்ல போ ஆர்வ கோலாரா இருப்பான் போல இருக்க மேடம் மே கம் இன் ஹாய் ஹாய்

அதையே நம்ம தமிழ்நாட்டு அரசியல்லே ஆட்சியை பிடிச்சவங்களும் இருக்காங்க இருந்தே ஆட்சியை பிடிச்சவங்களும் இருக்காங்க இருந்த ஆட்சியை பிடிச்சவங்களும் இருக்காங்க இவங்களையெல்லாம் பார்த்துட்டு தாமா நானும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டேன் சார் அப்புறம் எப்படி சார் நீங்க கட்சியை வளர்த்தீங்க ஏமா அந்த கதையை கேட்கிறேன் நான் எங்கம்மா கட்சியை வளர்த்தேன் அது தானா வளர்ந்துச்சு ஏ உடம்பும் தானா வளர்ந்துச்சு ஏ பாரு எல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி தான் வளர்த்தேன் இந்த பாரு கட்சியை வளர்க்கணுங்கிறதுல நின்று நினைக்கணும்னா மக்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு முகம் வேணும் ஒரு நடிகனும் நடிகையும் நம்ம கட்சியில இருக்கணும் நான் கூட நடிகனா இல்லாம தான் நினைக்கிறேன் ஐஸ்வர்யா கால்சீட்டுக்காக வெயிட்டிங்

வணக்கம் பிரேம் வணக்கம் வாங்க போங்க கூட கருத்து வணக்கம் மேடம் வணக்கம் பிளீஸ் கம்மி मैडम आई एम प्रेम मैं कमिंग कमिंग வணக்கம் மேடம் sorry for the disturbance என் பேர் பிரேம் ரோஜா டிவி காம்பேரர் ஆட் فلمக்காக வந்திருக்கேன் oh i see நாளைக்கு ஜௌலி கடை বিলম্বரத்துல உங்க காம்பினேஷன்ல தான் ஆக்ட் பண்ண போறேன் இதுக்கு முன்னாடி உங்க லைவ் புரோகிராம் பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன் பாத்திருக்கேன் டே குட் ஜோ ப்ளீஸ் டூ இஸ் மீஸ் மேடம் பிட்ஸ் ஓகே ஆக்சுவலாக எனக்கு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி தான் பழக்கம் இங்கே ஏர்போர்ட் இல்லாதனால காரில் வர வேண்டியதாக போச்சு நான் உங்கள் பெரிய ஃபேன் மேம் நீங்கள் எவ்வளோ படம் பண்ணியிருக்கீங்க ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டேன் நீங்களும் சாப்பிடுவேன் இல்ல இல்லை வேண்டாம் மேடம் வேண்டாம் வேண்டாம் சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா இட்ஸ் ஓகே அப்போ டேக் இட் அவங்க சிரிப்பாக பார்த்துட்டு எத்தனை பேர் இருக்காங்க அதுல நானும் ஒருத்தன் மேடம் அப்படியா போதும் மேடம் தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் மேடம் சே ஆ எனக்கு லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியும் ஆனா யார் யார் எங்க இருக்காங்கன்னு எனக்கே தெரியாது மேடம் உங்க அழகு என்ன உங்க கலர் என்ன உங்க கையை கொடுங்க மேடம் கொடுங்க எதுக்கு இது கையில மேடம் பட்டு மெத்த மேடம் உங்க கால்ல வேணும் விடற மேடம் என்ன பண்ற யா கர்றே तू என்ன செய்யற நான் 10 வருஷமா இந்த ஃபீல்ல இருக்கேன் குள்ளமான ஹீரோலேருந்து உயரமான ஹீரோ வரைக்கும் பார்த்துருக்கேன் ஏன் லேட்டஸ்ட் காமெடியிலேருந்து பல மொழி வில்லன் வரைக்கும் நான் பார்த்துருக்கேன் நீ எல்லாம் எனக்கு ஜிஜூபீடா இப்பவே வா வளர்ற ஸ்டேஜ் முன்னுக்கு வரத பாரு மசதெல்லாம் கண்டிப்பா உன்னை தேடி தானா வரும் நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு போய் ஆவறத பாருங்க ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க ப்ளீஸ் नालक शूटिंग इरकल ला जा जा नालक पाक ला ओके मिडो नाइट शूट नाले बाप रे बाप हाय मैडम सॉरी नेती की नाला तोंगना नाला तोंगना ना? तो मैडम மேடம் இந்த கான்செப்ட்லாம் ஓகே தானே ஆ கான்செப்ட் நோ ப்ராப்ளம் இவன் என்ன கான்செப்ட் வந்து பேசுறான் ரெடியா ரெடி இப்போ என்ன கான்செப்ட்னா செல்வ கணபதி ஸ்டோர் நாமக்கல் மாவட்டத்திலே சிறந்த ஜவுளி ஸ்டோர் செல்வ கணபதி ஸ்டோர் அனைத்து விழாக்கால பணிகளுக்கும் துணி எடுக்க சிறந்த நிறுவனம் செல்வ கணபதி ஸ்டோர் நல்லா கேளுங்க மேடம் பொங்கலா ஸ்டோர் <commencement> <iempo>

இல்லைனா இந்த காஞ்சனா வீட்டு பூனைக்குட்டியாவது பிறக்கணும் பிறக்கிறது முக்கியம் இல்ல அட்லீஸ்ட் இந்த பொம்மை பூனைக்குட்டியாவது நான் இருக்கக்கூடாதா எனக்கு ஒண்ணும் போல இருக்க புதிய மூச்சு வாங்கது ரிட்டன் போயிடலாம் அடிக்கு தான் நான் ஆ மூக்க அது காது காது ஊடாதீங்க ஐயோ சும்மா இருங்க ஓட கோர்ஸ் でうん நீ நீ யோ என்னைய பைத்திய மாதிரி உளறிகிட்டு இருக்க? மேடம் பைத்தியம் தான் உங்க மேல என்னது ஆஹ் நான் என்ன சொல்ல வந்தேன்னா உங்க மேல ஒரு மரியாதை பயம் பக்தி அந்த பைத்தியம்னு சொல்ல வந்தேன் முத்திட்ட போது அதுக்கப்புறம் டேஞ்சர் தான் நான் போறேன் வேற என்ன பண்றது ஹலோ பிரேம் சொல்லு ரஞ்சித் என் பிரியாவோட வாழ்க்கையை கெடுத்து என் வாழ்க்கையை அழிச்சிட்டோம்ல எந்த பிரியா பிரியாவா இனி இந்த ரஞ்சித்தோட விளையாட்டு ஓ வாழ்க்கையில ஆரம்பிக்கும் பாக்குறியா ஒருத்தர் பாருடா பிரியா பிரச்சனை இந்த இந்தளவுக்கு வந்துருச்சு எக்ஸ்கியூஸ்மி மேடம் வாப்ரே ஓகே சொல்லு என்ன விஷயம் சொல்லு ப்ரே ஒன்னும் இல்ல மேடம் அந்த ரஞ்சித் அவன் லவர் ஃப்ரீயாவை நான் தப்பான வழியில யூஸ் பண்றேன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேன் மேடம் உனக்கு ப்ரீயாவை தெரியாது எனக்கு சத்தியமா தெரியாது நான் ரொம்ப நல்லவ மேடம் நீ நல்லவனா கெட்டவனான்னு ஒரே நேரம் வரும்போது தெரியும் அது வரைக்கும் ஓ நாடகத்தான் நீ நடத்து ஓ பிரே போ உங்களை தான் நம்பி இருக்கேன் மேடம் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் வரும் மேடம் சோக்காளி ஆட்ரா